விளைந்த பலனை அறுப்பாரில்லை, விளைவின் பலன் வாடிடுத, அறுவடை மிகுதியாளோ இல்லை, அந்தோ மனிதர் அழிகின்றாரே. அவர் போல் பேசிட நாவு இல்லை, அவர் போல் அலைந்திட கால்கள் இல்லை. எண்ணில் அடங்கா மாந்தர் சத்தம் உந்தன் செவியினில் தொனிக்கலையோ? விளைந்த பலனை அறுப்பாரில்லை, விளைவினார் பலன் வாடிடுத, அறுவடை மிகுதி ஆளோ இல்லை, அந்தோ மனிதர் அழிகின்றாரே. ஆத்துமரட்சணியம் அடையாதவர் ஆயிரம் ஆயிரம் அழுகிறாரே. இறப்பின் வாசலில் நிற்பவர் யார்? தினமும் அவர் குரல் கேட்கலையோ? விளைந்த பலனை அறுப்பாரில்லை, விளைவினார் பலன் வாடிடுத, அறுவடை மிகுதி ஆளோ இல்லை, அந்தோ மனிதர் அழிகின்றாரே. தேவனின் சேவையில் பொறுப்பெடுப்பாய், உந்தனின் பங்கினை ஏற்றிடுவாய். கர்த்தர் நாட்டின தோட்டத்திலே கடைசி வரை நீயும் கனி கொடுப்பாய். விளைந்த பலனை அறுப்பாரில்லை, விளைவினார் பலன் வாடிடுத, அறுவடை மிகுதியாலோ இல்லை, அந்தோ மனிதர் அழிகின்றாரே. அந்தோ மனிதர் அழிகின்றாரே.
உங்கள் யாவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. தியானிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி யோவான் 4ஆம் அதிகாரம் 35 முதல் 38வது வசனம் வரை. 34 முதலாவது வாசிக்கிறேன், கவனிக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது. 35. அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் 4 மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறது இல்லையா? இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறதென்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். 36. விதைக்கிறவனும் அறுக்கிறவனுமாகிய இருவரும் ஒருமித்து சந்தோஷப்படத்தக்கதாக அறுக்கிறவன் கூலியை வாங்கி நித்திய ஜீவனுக்காக பலனை சேர்த்து கொள்ளுகிறான். 37ஆம் வசனம். விதைக்கிறவன் ஒருவன் அறுக்கிறவன் ஒருவன் என்கிற மெய்யான வழக்குச் சொல் இதனாலே விளங்குகிறது. 38ஆம் வசனம். நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவங்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்றார். இந்த இடத்துல நம்ம சில காரியங்களை குறித்து நாம் நன்கு புரிந்து கொள்ளும்படிக்கு கர்த்தர் உதவி செய்வாராக. 4வது அதிகாரத்தில் 35வது வசனத்தில் பார்க்கும் பொழுது, அறுப்பு காலம், அறுப்பு காலம், இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது, உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து மொழிந்தருளுகிறார். இதனுடைய கருத்தை நாம் சிந்திக்கும் பொழுது, அதாவது பயிர் செய்கிற காலத்திற்கும் அறுவடை பண்ணுகிற காலத்திற்கும் இடையில் இஸ்ரவேலில் சுமார் 4 மாதங்கள் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல அவர் குறிப்பிடுவது, அவ்வளோ காலம் நீங்கள் காத்திருக்க தேவையில்லை, வேண்டியது இல்லை என்று இயேசு கூறிவிட்டு, இந்த இடத்துல ஒரு அறுப்பு இருக்கிறது, இந்த நேரத்தில் ஒரு அறுப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார். அவர் மூலமாய் சத்தியத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டனர். அவரை விசுவாசிப்பதற்கு ஆயத்தமாயிருக்கிற சமாரியர்கள் இருந்தார்கள் மற்றும் பிறர் இருந்தார்கள். அவர்களைத்தான் இயேசு குறிப்பிடுகிறார் இந்த இடத்துல. அதுபோல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு தேவனால் ஆயத்தம் பண்ணப்பட்ட ஜனங்கள் நம்முடைய இந்த நாட்களில் கூட, இந்த காலங்களில் எல்லா இடங்களிலும் அறுப்புக்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். தேவன் மேலே நம்பிக்கை, வைராக்கியம், கொண்டு தேவனுடைய ஊழியர்களாகிய நாம் அவர்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டும், தேட வேண்டும். இது ஆவிக்குரிய ஒரு அறுவடையின் காலமாக இருக்கிறது. 4:35 தெள்ளம் தெளிவாக சொல்லுகிறது, இது ஒரு அறுவடையின் காலம் என்று சொல்லி. அது ஆங்கிலத்தில் வாசிக்கும் பொழுது, and everyone who reaps these souls for eternal life will receive a reward, and those who plant spiritual seeds and those who reap the harvest will celebrate together with great joy என்று நாம் இப்பொழுதும் வாசித்தோம். அதாவது ஒருமித்து சந்தோஷப்படுவாங்களாம், விதைக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அறுக்கிறவர்களாக இருந்தாலும் சரி. ஆனால் அறுக்கிறவன் கூலியை வாங்குவான், நித்திய ஜீவனுக்காக பலனை அவன் சேர்த்து கொள்ளுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த இடத்துல இதற்கு ஒரு தலைப்பை கொடுத்தால் மிகவும் பொருத்தமாக இருக்கும். Reaping the souls, reaping souls, அதுதான் ஒரு ரிவார்டாய், ஒரு பலன். அந்த பலனை நாம் அறுவடை செய்ய வேண்டும். ஆத்துமாக்களை அறுவடை செய்வது, அறுவடை செய்கிற காலம், அறுவடை செய்கிற காலம் என்று சொல்லி நாம் தெள்ளந்தெளிவாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம், அறிந்து கொள்ள முடிகிறது. நித்திய ஜீவனுக்காக பலன் என்று சொல்லும் பொழுது அறுவடைக்காரர்களால், ஆத்துமாக்களை கொண்டு வருகிறவர்களால், சம்பாதிக்கிறவர்களால், ஆதாயப்படுத்தி கொள்கிறவர்களால் கிறிஸ்துவிடம் விசுவாசத்தோடு வந்த ஜனங்கள் என்று குறிப்பிடுகிறது. பூமியில மட்டும் அல்ல அந்த பலனை அனுபவிப்பது, அவர் எப்போதுமே அவங்க இருப்பாங்க. அறுவடை செய்யப்பட வேண்டுமென்றால் யாரோ ஒருவர் தேவனுடைய வார்த்தையை சொல்ல வேண்டும், விதைக்க வேண்டும். அறுவடை செய்வது அவராகவே இருக்கலாம் அல்லது வேறொருவனுமாகவும் இருக்கலாம். ஆனால் விதைக்கிறவன் அறுக்கிறவன் மேலே பொறாமைப்பட முடியாது, பொறாமைப்படக்கூடாது. ஆனால் அவர்கள் இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவின் மகிழ்ச்சியில் இருவரும் எப்போதும் பங்கு பெறுவார்கள். நாம் இந்த வெளிச்சத்தில் மிகவும் விவேகம் உள்ளவர்களாக இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வெளிச்சத்தை ஆண்டவர் தாமே உங்களுக்கு கட்டளையிடுவாராக. வாய்ப்பு இருக்கும்போதெல்லாம் நாம் நேர்மையாக கிறிஸ்துவுக்குள் உழைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மேலும் 37, 38 நம்ம வாசித்தோம், பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். 38ஆம் வசனம். மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவருடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்று சொல்லி.
Reaping the benefits of the labour. ரெண்டாவது பார்க்கிறோம் பெனிஃபிட்ஸ், அந்த பலனை நாம் அறுவடை செய்ய வேண்டிய காலத்தில் வந்திருக்கிறோம். மற்றவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மற்றவங்க பிரயாசப்பட்டு அவங்க விதைத்திருப்பாங்க, அதன் விளைவாக நம்ம அந்த ப்ராடக்ட்ஸை அல்லது அந்த விளை பொருட்களை அல்லது அந்த பலனை நாம் அனுபவிக்கிறவர்களாய் அந்த மற்றவர்களுடைய பிரயாசம் ஜெபித்த பிரயாசமாய் இருக்கலாம், அல்லது வசனங்களை உங்களுக்கு சொல்லி இருப்பார்கள், அதன் மூலம் நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அந்த பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்று வேதம் 38ஆம் வசனத்துல தெள்ளம் தெளிவாக குறிப்பிடுகிறத பார்க்கிறோம். அது ஆங்கிலத்தில் வாசிக்கும் பொழுது, I have sent you out to harvest a field that you haven't planted, where many others have labored long and hard before you. நிறைய பேர் அதிகமாக உழைத்தாங்க, உனக்கு முன்னால் வந்தவங்க நிறைய கடினமாக உழைத்தாங்க. அவங்க கண்ணீர் சிந்தி, அவங்க தங்களையே ஊற்றி உடைத்து ஊற்றி தங்களையே ஒப்பு கொடுத்து தங்கள் ஜீவனையும் பாராம விதைத்த அநேகர் உண்டு. And now you are privileged to profit from their labors. அவங்களுடைய உழைப்பிலிருந்து, அவங்களுடைய பிரயாசத்திலிருந்து நீங்கள் ஒரு ஹார்வெஸ்டை, அந்த பெனிஃபிட்ஸை நீங்கள் எப்பொழுது அறுவடை செய்கிற காலம். அறுவடை செய்ய மாட்டீங்களா? ஆண்டவர் இந்த நாளிலும் இந்த காலத்தை ஒரு அறுவடையின் காலம் என்றே சொல்லுகிறார். மேலும் சங்கீதம் 126:5-6 சொல்லுகிறது. இதற்கு தலைப்பு கொடுப்போம் என்றால் harvest with the shouts of joy என்று சொல்லி மூன்றாவது காரியம். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட அறுப்பார்கள். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடே திரும்பி வருவான். Those who plant in tears will harvest with the shouts of joy. They weep as they go to plant the seed, but they sing as they return with the harvest. அவங்க அரிகளை அறுத்து கொண்டு வரும் பொழுது கம்பீரமாக பாடல்களோடு திரும்பி வருவாங்களாம். கண்ணீரோடு விதைக்கிறவங்க நிச்சயமா கம்பீரத்தோட ஒரு அறுவடையை காண்பாங்க. They will harvest with shouts of joy என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த இடத்துல ஹார்வெஸ்டிங் அவங்க பண்ணும் பொழுது, அறுவடை பண்ணுகிற நாளில் ஒரு பெரிய களிப்பு உண்டாயிருக்கும். கம்பீரமான ஒரு சத்தம் அல்லது ஒரு சந்தோஷத்தின் சத்தம் அவங்க உள்ளத்திலிருந்து பிறக்கும், அவங்க வாயிலிருந்து பிறக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அடுத்து ஆறாவது வசனத்தில் கூட பார்க்கிறோம், அவங்க வந்து மறுபடியும் அவங்க வந்து ரிட்டர்ன் பண்ணும் பொழுது அவங்க பிளான் பண்ண போகும் பொழுது அவ்வளோ பாடுகளோடு, அவ்வளோ கஷ்டங்களோடு, கரடு முரடின் பாதைகளில், கஷ்டத்தின் பாதைகளில், கண்ணீரின் பாதையில் அந்த விதைகளை சுமந்து கொண்டு, கட்டி அள்ளி சுமந்து கொண்டு, சுமை சுமந்து, அந்த இயேசு நாதரை சுமந்து தங்களுடைய உள்ளங்களில் கேரி பண்ணி இயேசுவே தங்கள் உள்ளத்தில் தரித்தவர்களாக, தங்கள் வாழ்க்கையில தரித்தவர்களாக, ஆண்டவர் மேல தாகம் கொண்டவர்களாக அந்த விதைகளை அவர்கள் அவருடைய வாழ்க்கையில ருசித்த காரியங்களை அவங்க கொண்டு போகிற வேளையில அவங்க அவ்வளோ வாஞ்சியோடு ஆவலோடு மற்றவங்களுக்கும் அந்த அழிவில்லாத வித்து, அந்த விதைகளை நான் கொடுக்க வேண்டும், அந்த விதைகளை, மகிழ்ச்சியின் விதைகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவங்க எல்லா சூழ்நிலையின் நடுவிலும் கொடுக்கிறவர்களாக இருப்பாங்க. அதுபோல கண்ணீரோடு விதைக்கும் பொழுது நிச்சயமாகவே அறுவடைய அவங்க அந்த ப்ராடக்ட்ஸை அல்லது அறுவடையின் விலை பலன்களை, அந்த ரிவார்டை அவங்க கட்டாயம் பெற்றுக்கொள்கிறவங்களா இருக்கிறாங்க. இன்னும் ஹார்வெஸ்ட் ஆஃப் எவர்லாஸ்டிங் லைஃப், மோசம் போகாதிருங்கள். கலாத்திய நிருபத்தில் எழுதப்பட்டிருக்கிறது 6, 7, 9. மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிற ஒரு அனுபவத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார் நமக்கு. அதனால நம்ம எதை நம்ம விதைக்கிறோமோ அந்த மகிழ்ச்சியின் விதைகளை விதைப்போம் என்றால் ரட்சிப்பின் வசனம் அனுப்பப்பட்டிருக்க என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்ம ஆடுகளை ஓநாய்களுக்குள்ள நான் அனுப்புகிறது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறார். அறுவடை மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஆவிக்கென்று விதை விதையுங்கள், ஆவிக்கென்று விதை விதையுங்கள். ஆவி மனிதனுக்குள்ள நம்ம வார்த்தைகளை நாம் பதித்து வைத்து கொண்டு நாம் ஆவியிலே உட்கொண்டவர்களாக, உள்வாங்கிக் கொண்டவர்களாக நாம் விதைப்போம் என்றால் அந்த நல்ல விதைகள், நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட வசனங்கள் 100, 60, 30 பலன் கொடுக்குமாம். நமக்குள்ளே விதைக்கப்பட்ட அந்த வசனங்களை ஆவிக்கென்று நாமும் விதைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த ஆவிக்கென்று நம்ம விதைக்கும் பொழுது அந்த ஆவியினாலேயே நித்திய ஜீவனை அறுவடை பண்ணுகிற ஒரு அனுபவம், அதுதான் எவர்லாஸ்டிங் லைஃப், நித்திய ஜீவனை நம்ம நிரந்தரமாக பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் எவர்லாஸ்டிங் லைஃப் என்று சொல்லி நித்திய ஜீவன் என்று குறிப்பிடுகிறது. அது ஹார்வெஸ்ட் ஆஃப் எவர்லாஸ்டிங் லைஃப் என்று தலைப்பிட முடியும். அடுத்து ஹார்வெஸ்ட் ஆஃப் பிளெஸ்ஸிங் என்ற இடத்துல பார்க்கிறோம். ஏற்ற காலத்துல நீங்க தளர்ந்து போகாம மட்டும் இருங்க. ஆண்டவர் என்னோடு சொன்ன காரியம், நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நான் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். கலாத்தியர் 6:7 முதல் 9 வரையிலும், அது ஆங்கிலத்தில் நான் வாசிக்கிறேன். Don't be misled. You cannot mock the justice of God. You will always harvest what you plant. Those who live only to satisfy their own sinful nature will harvest decay. அவங்க தங்களுடைய அந்த சின்ஃபுல் நேச்சரை அவங்க திருப்தி செய்யறதுக்காக வாழ்ந்தாங்கன்னா அவங்க அதை தான், அந்த அழிவை தான் இருப்பாங்கன்னு போட்டிருக்கு. எவ்வளோ பரிதாபமான நிலைமை. And death from that sinful நேச்சர்ல இருந்து வருகிறதான காரியங்கள் அது அழிவை தான் சம்பாதிக்கிறதா இருக்கும். But those who live to please the Spirit, ஆவியை பிரியப்படுத்துகிற ஒரு மனுஷராய் ஒரு மனுஷியாய் நாம் காணப்படுவோம் என்றால் அது எவர்லாஸ்டிங் லைஃபை நம்முடைய ஆவிக்குள்ளிருந்து ஒரு நித்திய நித்தியமான ஒரு ஜீவனுள்ள அர்த்த புஷ்டி நிறைந்த ஒரு ஆவியின் வாழ்க்கை அது கொடுத்து விடுகிறது. ஒரு புதிய நேச்சரை கொடுத்து விடுகிறது. ஒரு பாவமற்ற தன்மையை, ஒரு கில்ட்டி கான்ஷியன்ஸ் கிடையாது அந்த இடத்துல. குற்ற உணர்வு இருக்காது, தோல்வி மனப்பான்மை இருக்காது, நல்ல ஆட்டிடியூட்ஸ் வந்திருக்கும். ஆதலால் நாம் ஆவிக்கென்று விதை விதைக்கிறவர்களாக இருப்போம். நாம் ஆவிக்குரிய வசனங்களை நாம் உட்கொள்வோமா? அந்த பலமான ஆகாரத்தை உட்கொள்ள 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 அதுதான் தகுதியான ஒன்று. பால் உண்கிறவன் குழந்தையாயிருப்பான், திருவசனத்துல பழக்கமில்லாதவனாய் இருப்பான். அழிவில்லாத வித்துனால நாம் நிரம்பி இருக்கும் பொழுது நமக்குள்ளே அந்த ஜீவனுள்ள வார்த்தையின் ஜீவனும் வல்லமையும் நமக்குள்ளே திசுக்களுக்குள்ளே கணுக்களுக்குள்ளே அது நிரம்பி இருக்கும். எரேமியா தீர்க்கதரிசி அதைத்தான் சொல்லுகிறார். உம்முடைய வார்த்தை கிடைத்த உடனேயே நான் அதை உட்கொண்டேன், அது என் எலும்புகளுக்குள்ள அட்டைப்பட்டு இருக்கிற அக்கினியை போல இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆதலால் நம்ம டயர்டாகக்கூடாது, தளர்ந்து போகக்கூடாது. நம்ம என்ன குட்டை செய்தாலும் என்ன நன்மைகளை செய்தாலும் கூட அதுல நம்ம இளைப்படையாம சோர்ந்து போகாம மனம் சலித்து போகாமல் இருக்க வேண்டும். ஆண்டவர் ஒரு நாள் என்னோடு சொன்ன காரியம், நான் உன்னை துதிப்பதற்கு ஏற்படுத்தினேன், மனம் சலித்து போகாதே, சோர்ந்து போகாதே என்று சொல்லி ஆண்டவர் தேற்றினது உண்டு. அது போல ஆண்டவர் உங்களையும் தேற்றுகிறார். நீங்க தளர்ந்து போகாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். சோர்ந்து போனா உங்க ஆவிக்குரிய பேலன்ஸ் ஸ்ட்ரென்த் குறுகி போய்விடுமே.
ஆவிக்குரிய சந்தோஷம் பெருகி இருக்க வேண்டும் என்றால், ஆவிக்குரிய பலனும் உங்களுடைய பிசிக்கலாக உங்களுடைய ஸ்ட்ரென்த்தும் வர வர அதிகரிக்கணும் என்றால் நீங்கள் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். ரைட் டைமில், ஏற்ற நேரத்தில் அறுவடை நிச்சயமாய் உண்டு. அந்த பிளஸ்ஸிங் நிச்சயமாக உண்டு. நிச்சயமாகவே அந்த டியூ டைமில், ரைட் டைமில் நம்ம பிளஸ்ஸிங்ஸை நம்ம காண செய்வார். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகள் மூலமாக, நம்முடைய சந்ததியின் மூலமாக நாம் விரக்தி அடையாதபடிக்கு, வெக்ஸ் ஆகாதபடிக்கு. அதான் அந்த வசனம் சொல்லுகிறது, at just the right time we will reap a harvest of blessing if we don't give up. நம்ம மட்டும் அப்படியே வெக்ஸ் ஆகி அல்லது விரக்தி அடைந்து விட்டுவிடக்கூடாது. ஆண்டவர் ஏற்ற சமயத்தில் ஆண்டவர் பார்த்து அவர்தான் பலனை கொடுப்பார், ரிவார்டை கொடுப்பார். பிளஸ்ஸிங்ஸை அவர்தான் நமக்குள்ளே உள்ளடக்கி வைத்திருக்கிறார். ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆவிக்குரிய வரங்களை கொடுத்து சிறப்படுத்தி வைத்திருக்கிறார். எப்பொழுதும் ஜெபிப்போமா? கேட்ட வார்த்தைகளின்படி உங்களுடைய விசுவாசம் எப்பொழுதும் துளிர் விட்டிருக்கும். அதிகமாய் விசுவாசத்தை ஆண்டவர் உங்களுக்கு வார்த்தையின் மூலமாய் அனுப்பினதை நான் உணர்ந்தேன். ஆண்டவருடைய பிரசன்னம் அந்த இடத்துல காணப்படுகிறது, உங்கள் வீட்டில் வந்திருக்கிறது. ஆண்டவர் உங்களை இப்பொழுதும் சந்தித்து கொண்டிருந்தார், சந்தித்து கொண்டிருந்தார். நிச்சயமாக இது ஒரு அறுவடையின் காலம் என்று சொன்னேன். இந்த அறுவடையின் காலத்தில் நம்ம விதைக்கிறவர்கள் மேலோ அறுக்கிறவர்கள் மேலோ பொறாமைப்படக்கூடாது. ரெண்டு பேரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கும்படிக்கு, கிறிஸ்துவின் மகிழ்ச்சியில பங்கடையும் படிக்கு நம்ம நேர்மையாக உழைக்க ஒப்பு கொடுத்து இந்த வேளையில தேவனுடைய வார்த்தையை ஒருவருக்கு நான் விதைக்க வேண்டும் என்று சொல்லி இப்பொழுதே ஒரு நல்ல ரெசல்யூஷனுக்குள்ள வருவீர்களா? நல்ல ஒரு தீர்மானத்தை எடுங்க. ஆண்டவர் உங்களுடைய குட் டிசையரின் படி, அவர் தம்முடைய குட் பிளஷரின் படி ஆண்டவர் நல் விருப்பத்தை உங்களுக்குள்ள உண்டாக்குகிறார். அந்த செய்கையை உண்டாக்கிடுவார். ஓ, நீங்க நல்ல குட் டிசையரை மட்டும் நல்ல ஒரு நோக்கத்தோடு ஆண்டவர் உங்களை அருமையாய் படைத்திருக்கிறார். உருவாக்கினவர், உருவேற்படுத்தி இருக்கிறவர், உங்களுடைய குழந்தைகள் பிள்ளைகள் எல்லாம் அப்படி உருவாக்கி வைத்திருக்கிறார். அதனால இந்த வேளையிலும் கூட ஆண்டவருக்காக, ஆண்டவருக்குள்ளாக ஒரு கமிட்மெண்ட்டோடு கூட இப்பொழுதும் ஆண்டவரிடத்துல சொல்லுவீங்களா? ஆண்டவரே, உமக்குள் நாங்கள் நேர்மையாக உழைக்க போகிறோம் அப்பா. நாங்கள் ஆண்டவரே இந்த ஆண்டவரே அறுவடையின் காலத்துல நித்திய ஜீவனுக்காய் பலனை சேர்த்து கொள்ளுவானா? அறுக்கிறவன் அந்த கூலியை வாங்கி நித்தியத்திலும் கூட அவனுக்கு பலன் இருக்குமா? ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவனுக்கு உடனடியாக மட்டுமல்ல, உடனடியாக கூலிகளை அறுக்கிறவர்கள் பெறுவார்கள். அது எதை குறிக்கிறது என்றால், அநேக மக்களை கிறிஸ்துவிடம் நடத்துபவர்கள் கூலிகளை பெறுவார்கள். அதல்ல, அவைகள் என்னவென்று நமக்கு கூறப்படலை. இப்பொழுதே கூட அந்த திருப்தி, மகிழ்ச்சி உண்டாகும். அந்த அன்பின் ஆழ்ந்த கிறிஸ்துவின் மேல ஆத்துமாக்களை ஆதாயம் பண்றதுல அந்த ஆழ்ந்த அன்பின் கட்டு ஆகி ஐக்கியம் இவைகளெல்லாம் அது குறிப்பிடுகிறது. அவங்களுக்குரிய ரிவார்ட், பலன் நித்தியத்திலும் கூட இருக்கும். அதனால எப்பொழுதும் ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போமா? அப்பா, இந்த வேளையில தீர்மானித்த ஒப்பு கொடுத்த அப்பா ஒவ்வொருவருக்காக ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திர ராஜா. உன் கண்களை ஏறெடுத்து பாருங்க, ஏறெடுத்து பாருங்க. விளை நிலங்கள் அறுப்புக்கு தயாராக இருக்கிறது, ஆயத்தமாக இருக்கிறது, ஆயத்தமாக இருக்கிறது. ஆனால் நாம ஆயத்தம் இல்லை, ஆயத்தம் இல்லை, தகுதிப்படுத்தும். எத்தனை காலம் நீங்கள் சொல்லி ஜெபம் பண்ணுவீங்க? உங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. நம்மை ஆயத்தப்படுத்தினார். ஆவியின் ஆச்சாரத்தை தந்தவரும் அவரே, ஆயத்தப்படுத்துகிறவரும் படுத்தினவரும் அவரே. அதனால ஆண்டவரே எங்களை அனுப்புங்க ஆண்டவரே, அனுப்புங்க ஆண்டவரே. நாங்கள் எங்களுடைய கண்களை ஏதோ நாங்கள் ஏறெடுத்து பார்க்கிறோம் அப்போ, ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணும்படிக்கு எங்களுக்கு ஆண்டவரே நீங்கள் பேசினதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் அதை கடைபிடிக்க போகிறோம். தொடர்ந்து உமக்குள் விதைக்கிறவர்களும் அறுக்கிறவர்களும் ஒருமித்து சந்தோஷப்படும்படிக்கு நாங்கள் நித்திய ஜீவனுக்காக பலனை சேர்த்து கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதி கனமகிமையாக உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.